நேற்று காமராஜர் மூப்பனார் நினைவிடத்தில் நடந்த இது வந்து ஏற்கனவே அதே.
ஆமாங்க,
ஆனா பாஜக தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து என்டிஏ கூட்டணி தலைவருடைய மேடை தான், அதுல இருந்தவர்கள் தான் என்டிஏ கூட்டணி தலைவர்கள். தேமுதிக இவரும் சுதீஷ் சாரும் வந்து அதில் கலந்துருந்தாரு. அப்போ என்டிஏ கூட்டணி
அது பாக்குறாங்க பார்வையை பொறுத்து. கேப்டனுக்கும் ஐயா மூப்பனார் அவர்களுக்குமான நட்பு 40 ஆண்டு கால நட்பு. எங்களுடைய திருமணமே ஐயா மூப்பனார் மற்றும் கலைஞர் தலைமையில் நடந்த திருமணம். எல்லா திரைப்படமும் கேப்டன் பூஜை போடும்போது ஐயா மூப்பனார் இல்லாம பூஜை போட்டதா வரலாறு கிடையாது. இது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் அவருடைய நினைவிடத்திற்கு வருடந்தோறும் கேப்டன் அவர்கள் சென்று அஞ்சலி செலுத்துவதை தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு கடமையாகவே வச்சிருந்தார். அவர் கொஞ்சம் உடல் நலம் குறைஞ்ச பிறகுதான் அதை அங்க செல்வதை அவாய்ட் பண்ணார். இந்த வாட்டி அவர் அண்ணன் GK மூப்பனாருடைய பையன் திரு வாசன் அவர்கள் அழைத்து இந்த வாட்டி 24ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலியில நீங்க கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். நேற்று எனக்கு வேறு ஒரு முக்கியமான காரணம் இருந்ததால் என்னால் செல்ல முடியல. அதனால பொருளாளர் சுதீஷையும் தலைமை கழக செயலாளர் பாக்சார்த்தியும் நாங்க அனுப்பணும். அந்த வகையில தான் நட்பின் ரீதியாக இது இன்றைக்கு நேரத்தில் 40 ஆண்டு கால நட்பின் காரணமாக தான் அங்கு சென்று அவருக்கு அந்த நினைவாஞ்சலியில கலந்து கொண்டோமே ஒழிய இதற்கும் கூட்டணிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கொஞ்சம் சத்தமா பேசுங்க. பூத் கமிட்டி எவ்வளவு முடிச்சிருக்கோம்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு tamilnadu முழுக்க இருக்கின்ற அனைத்து தொகுதிகளிலுமே 80% பூத் கமிட்டி அமைச்சாச்சுங்க. BL2 form எல்லா தொகுதியிலும் கலெக்டரேட்ல கொடுத்து ஒப்புதல் ரசீது பெற்றுவிட்டோம். இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ஒரு 20% வெகு விரைவில் செப்டம்பர் 14க்குள்ள முடித்து தருவதாக சொல்லியிருக்காங்க. உறுதியாக அது முடிந்தவுடன் நாங்கள் தேர்தல் களத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலமைச்சர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய
முதலமைச்சர் வெளிநாடு பயணம் சென்றிருக்கிறார். அதிகமான முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்கிறேன் சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆனால் அவருடைய பயணம் 100% தமிழ்நாட்டிற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் தேமுதிகவினுடைய ஒரே ஒரு கோரிக்கை. ஏன்னா ஏற்கனவே பல வெளிநாடுகளுக்கு அவர் சென்றிருக்கார். அதன் மூலம் எந்த அளவு தொழிற்சாலைகள் இங்கு வந்திருக்கு, எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்குது என்பதெல்லாம் $1 மில்லியன் கொஸ்டின். அதனாலதான் எல்லா எதிர்கட்சிகளும் இன்னைக்கு வெள்ளை அறிக்கை தரணும்னு சொல்றாங்க. ஆனா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அவருடைய வெளிநாடு பயணம் வெற்றி அடையட்டும், வாழ்த்துக்கள். ஆனால் உறுதியாக இன்னைக்கு கவர்மெண்ட் ரீதியில தான் அவர் சென்றிருக்கார் ஒரு முதலமைச்சரா. அப்ப நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயம் அந்த வெளிநாடு பயணம் பலன் அளிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி அந்த பிரச்சாரத்தின் பொழுது ஏராளமான பொதுமக்கள் ஆதரவு இருக்கிறதா ஒரு தோற்றம் இருந்துட்டே இருக்கு. நீங்களும் பிரச்சாரம் போயிட்டு இருக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சார கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை எப்படி பார்க்கறீங்க?
இது வந்து அவங்கவுங்க கட்சி சார்பா அவங்கவுங்க நடத்துற ஒரு கூட்டங்கள். எல்லாருமே இங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையின் பேர்ல தான் எல்லாருமே உழைச்சிட்டு இருக்காங்க. அது யாராக இருந்தாலும் அடுத்து அவங்க கட்சி ஆட்சிக்கு வரணும், அடுத்து அவங்க நம்பி இருக்கிறவங்க எல்லாரும் கட்சியில பதவியில வரணும்ன்றதான் இங்க எல்லா கட்சியினுடைய அஜெண்டா. அதுல மாற்று கருத்து இல்ல. அவர் வந்து ஒரு நாளைக்கு 3 தொகுதி முடிக்கிறாரு. அந்த வகையில அவருடைய பயணம் இருக்கிறது. எங்க பயணம் வந்து எங்களது சம்திங் டிஃப்ரெண்ட். நாங்க கழக நிர்வாகிகள் தொண்டர்களை சந்திப்பதும், பிறகு கேப்டனுடைய ரத யாத்திரை மூலம் மக்களை சந்திக்கிறோம். ஏதாவது ஒரு மெயின் ஏரியால ரத யாத்திரை ஊர்வலம் வரும். அதற்கு அப்புறம் ஒவ்வொரு வில்லேஜ் முதல் கொண்டு நாங்க நேரடியா போய் தேர்தல் நேரத்துல வேட்பாளர் கூட போய் பிரச்சாரம் செய்யறது மாதிரி ஒரு தொகுதி முழுக்க ஒரு நாளைக்கு நாங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த கட்டம் வேட்பாளரோடு செல்லும் பொழுது அது இன்னும் பெரிய அளவுல பலன் அளிக்கும்.
பணம் கொடுத்து தான் அந்த கூட்டத்தை கூட்டுறாரு அப்படின்னு பேசினதா ஒரு தகவல்.
எதுங்க?
எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டத்திற்கு அந்த மக்களை பணம் கொடுத்து தான் கூட்டிட்டு வராங்க அப்படின்னு நீங்க பேசினதா ஒரு தகவல்.
அப்படி இல்ல. இன்னைக்கு தமிழ்நாடு நான் சொல்றேன், இது நான் சொல்றதா, தமிழ்நாடே அதை தானே சொல்லிட்டு இருக்கு. அவங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு எந்த கட்சி கூட்டத்துல ஆள் இருக்காங்கன்னா அது எப்படி சேர்றாங்க என்பது இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை, இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. அதனால எடப்பாடியார் மட்டும்தான் அப்படி காசு கொடுத்து கூப்பிட்டுறாரா அப்படின்றதுல இன்னைக்கு எல்லா கட்சியும் அப்படிதான். இதுல விதி விலக்கு தேமுதிக. கண்டிப்பாக நான் என்னன்னா எல்லாமே இப்ப நம்ம சொல்ல முடியாதுங்க. யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதிகள், யார் வேட்பாளர் அப்படின்றது எல்லாமே ஜனவரி 9 கடலூர்ல நடக்கின்ற மாநாடுக்கு பிறகு பத்திரிகையாளர்களாகிய உங்களை எல்லாரையும் தலைமை கழகத்தை அறிவிச்சு அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு நாங்க அறிவிப்போம். அதுதான் உண்மை. நாங்க வந்து இப்ப நாங்க போட்டிடுறோமா அவர் போட்டிடுறோம் அது எதுவுமே இப்போ யூகங்களின் அடிப்படையில நாங்க எப்பவுமே பதில் சொல்றது இல்லை. எனவே ஜனவரி 9க்கு பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு அறிக்கை தலைமை கழகத்துல தருவோம்.
நடிகர் விஜயும் அவருடைய கட்சி சார்பா அடுத்த மாசம் பிரச்சாரத்தை தொடங்குறாரு. பிரச்சார வாகனம்லாம் இன்னைக்கு ரெடி ஆயிருக்குன்னு வீடியோ வந்திருக்கு. உங்களுடைய கருத்து?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அவருக்கு. ஓகே, நன்றி, நன்றி, வணக்கம் எல்லாம்.